பைக்ல ஏறி பண்ணுற ஜாலி நீ ஆலே காலி பத்திரமா நீ வீட்டுக்கு பத்திரமா போவனுடா நீ வீட்டுக்கு பாதம் மாறி நீ போயிடாத சுடுகாட்டுக்கு ரோட்டுல தா சின்ன பசங்க குறுக்க போவண்டா ரோட்டுல தா சின்ன பசங்க குறுக்க போவண்டா பைக் ஓட்டுற நீ

பைக்கல ஏறி பன்னிற ஜாலி நீ தவறி விழுந்துட்டா ஆலே காலி பத்திரமா போவனுண்டா நீ வீட்டுக்கு பாத மாறி நீ போயிடாத சுடுகாட்டுக்கு ஓர ஒதுங்கி வழிய உடனே நூத்தி எட்டுக்கு ஓர ஒதுங்கி வழிய உடனே நூத்தி எட்டுக்கு தலையில ஹெல்மெட் நீ போனனு பாதுகாப்புக்கு போக்குவரத்து விதிகளை தாமதிச்சு போகணும் போக்குவரத்து விதிகளை தாமதிச்சு போகணும் ரோட்டில் சேவை செய்யும் போலீஸுக்கும் உதவி செய்யணும் போன உ மீண்டும் திரும்ப வராது போன உ மீண்டும் திரும்ப வராது ஒருத்தன அநியாயம கொண்ட பாவம் உண்ண விடாது பைக்கில் ஏறி பண்ணுற ஜாலி பைக்கில் ஏறி பன்னுரஜாலி நீ தவறி விழுந்துட்டா போயிடாத சுடுகாட்டுக்கு பச்ச மஞ்சள் சாப்பு வழக்கு மேல எறியுது பச்ச மஞ்சள் சாப்பு வழக்கு மேலே எறியுது நீ நின்னு போக வெள்ள கோடு கீழே தெரியுது

பத்திரமா போவனுண்டா நீ வீட்டுக்கு பத்திரமா போவனுண்டா நீ வீட்டுக்கு பாதம் மாறி நீ போயிடாத சுடுகாட்டுக்கு